குடைமிளகாய் பஜ்ஜி, அந்த கடலை மாவு, பெருங்காயம், சோம்பு, மிளகாய்த்தூள், உப்பு, என்னுடைய டேஸ்ட்டோட சேர்த்து குடைமிளகாயையும் இந்த மசாலாலாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு அந்த குடைமிளகாயோட சேர்த்து சாப்பிடும் பொழுது சூப்பராக இருக்குது, டெலிஷியஸாக இருக்குது, ரொம்ப மொறுமொறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குடைமிளகாயை வச்சு பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு, அதே போல் அது எப்படி செய்கிறது எல்லாமே வந்து இன்றைக்கி வீடியோக்குள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த போல் சூப்பரான கிறிஸ்பியான குடைமிளகாய் பஜ்ஜி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க குடைமிளகாய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய இது மாதிரியான சூப்பரான டெலிஷியஸான குக்கிங் வீடியோஸ் எல்லாமே ஆல் வீடியோஸ் எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் நம்ம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோவை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் உங்களுடைய நிறைகுறைகளையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க குடைமிளகாய் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான குடைமிளகாயை வச்சு பஜ்ஜி, குடைமிளகாய் பஜ்ஜி டிஃப்ரெண்ட்டாக நம்ம போட போகிறோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பஜ்ஜி, குடைமிளகாய் பஜ்ஜி. ரெண்டு குடைமிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா ஓரளவுக்கு மீடியமான குடைமிளகாய் இது. ஸோ இதற்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இப்போ நான் சொல்கிறேன். ரெண்டு குடைமிளகாய், தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு தண்ணீர், அப்புறம் நமக்கு தேவையான அளவு, அதாவது இந்த பஜ்ஜி குடைமிளகாய் பஜ்ஜி போடுறதுக்கு தேவையான அளவு கடலை மாவு. நான் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு தான் அது. அது நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது அதே போல் தேவையான அளவு உங்களுக்கு உப்பு, அதுக்கடுத்தது தேவையான அளவு மிளகாய்த்தூள், அதற்கடுத்தது சமையல் சோடா. இது வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த உப்பு உங்களுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள் இது வந்து தனி மிளகாய்த்தூள், கலரை பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதனால் இதுவும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டால் போதும். இது இதெல்லாமே வந்து அளவு கிடையாது. நம்ம பஜ்ஜி போடுறதுனால இந்த இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே அளவு நம்ம எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் அளவாக எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அதற்கடுத்தது பார்த்திங்கன்னா சோம்பு. சோம்பு முழு சோம்பை இடித்து அம்மியில் இடித்து நச்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அது நல்லா ரெண்டு ரெண்டாக தெரியும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், முழு பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நான் பெருங்காயத்தூள் பவுட்ரு அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதும். இதனுடைய அளவு, சோம்பினுடைய அளவும் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டால் போதும். அப்புறம் அந்த கலருக்காக நம்ம வந்து கேசரி பவுடரோ அல்லது அல்வா பவுடரோ ரெட் கலர் ஃபுட் கலர் எடுத்து வச்சு ஃபுட் பவுடர் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து கேசரி பவுடர் நான் எடுத்துருக்கிறது ரெட் கலரு. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டாவே கலர் வரும். இருந்தாலும் லைட் ஆரஞ்சிஷாக இருக்கும். இது போட்டால் இன்னும் கொஞ்சம் ரெட் கலராக வரும் பஜ்ஜி. அதனால தான் இதை வச்சுருக்கேன். ஸோ நான் இப்போ சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுகள் தான். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, இது பத்து. மொத்தம் பத்து இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம இன்றைக்கி குடைமிளகாய் பஜ்ஜி செய்ய போகிறோம். இதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவையான அளவும் சிறிதளவும் எடுத்துக்கிட்டால் போதும். இந்த குடைமிளகாய் பஜ்ஜி எப்படி செய்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட்டான குடைமிளகாய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து குடைமிளகாய் பஜ்ஜி போடுறதுக்கு குடைமிளகாயை ரவுண்ட் ரவுண்டாக அழகாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ அதே போல் மிக்சிங் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். அதுக்கடுத்தது நமக்கு இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒன்று ஒன்றா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடலை மாவு எடுத்துக்குவோம். கடலை மாவு அப்படியே எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். கடலை மாவு எல்லாத்தையும் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இப்போது இதில் சேர்த்துக்கலாம். அதற்கடுத்ததாக சமையல் சோடா கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருந்தேன், அது எல்லாத்தையுமே இப்போ இதில் போட்டுக்கலாம். அதற்கடுத்தது சோம்பு அம்மியில் வச்சு நச்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதை இப்போ இதில் போட்டுக்கலாம். சோம்பு போடும் போதே அதனுடைய வாசனை நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இது எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒன் பை ஒன்னாக போட்டுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக பெருங்காய தூள் எடுத்து வச்சுருந்தேன், அதையுமே இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்தது கலருக்காக கேசரி பவுடர் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இப்போது இதோட சேர்த்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும், நமக்கு தேவையான அளவு போட்டுக்கிட்டால் போதும். அதற்கடுத்ததாக நம்ம இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு லேசாக பெசரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ தண்ணி விட்டு இதை பெசரும் போது பெசரும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பெசருங்க. அந்த பதம், அந்த பச்சி மாவு பதத்துக்கு பச்சி போடுறதுக்கு சரியான பதம் அந்த மாவு கிடைச்ச உடனே தண்ணி ஊற்றுறத நிப்பாட்டிடணும். ஃபஸ்ட்டே ரொம்ப ஊற்றிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம பச்சி மாவு பேட்டரை வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குடைமிளகாய் கட் பண்ணியிருக்கு அழகாக ரவுண்ட் ரவுண்டாக. அந்த மாவை நல்லா கலக்கியாச்சு. பச்சி போடுற மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை பற்ற வச்சிட்டோம், விறகடுப்பு. ஸோ அதனால் புகை நெருப்பெல்லாம் அன்னிவனாக பரவும். ஸோ அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து போட போகிறோம். ஸோ கடாயை வச்சு எண்ணெய் ஏற்கனவே ஊற்றி வச்சிட்டேன். அடுப்பு நல்லா எரியறதுனால எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. ஸோ நெருப்பு காஞ்சிருக்கு, எண்ணெய் நல்லா சூடாக இருக்கக்கூடிய எண்ணெய். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இப்போ நம்ம ஒவ்வொரு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஒவ்வொரு மிளகாய் பீஸையும் எடுத்து நாம் இப்போது மாவில் முக்கி போடுவோம். நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். வடியாமல் இருக்கிறதுக்கு இப்படி லேசாக அதில் வலிச்சு விட்டு அந்த பாத்திரத்திலே வலிச்சு விட்டுட்டு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடாயும் எண்ணெய் அளவும் எவ்வளவு இருக்கோ கெப்பாசிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அத்தனை பீசஸ் மிளகாயை நீங்கள் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா நம்ம இப்போ எடுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படியே எடுத்து அடுத்ததை போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நாலு தான் போட்டிருக்கேன். அப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வேகட்டும். இதை நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அல்லது ஃபோர் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் இது வெந்துடும். அப்புறம் நம்ம திருப்பி போட்டுட்டு அதை வந்து ஒரு பிளேட்டில் தனியாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவை நல்லா கெட்டியாகவே கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கலந்துட்டிங்கன்னா அந்த குடைமிளகாய் பீசஸ் அந்த ரவுண்டாக கட் பண்ணியிருக்கோம் அதில் ஒட்டாது. ஸோ அதனால் நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே கட்டி கலக்கிக்கோங்க. நம்ம வீட்டிலே எல்லா சேர்மானமும் ஸ்பைசஸும் சேர்த்ததுனால ரொம்ப டேஸ்டியான ஒரு குடைமிளகாய் பஜ்ஜி நமக்கு கிடைக்கும். ஸோ இது அடுப்பு விறகடுப்புங்கிறதுனால அப்போதைக்கு நம்ம அப்போதைக்கப்போ நம்ம வந்து லேசாக உள்ளே தள்ளி விட்டுக்கணும். ஸோ இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுப்பு ஃபயர் இருக்குது, நெருப்பு இருக்குது, அதே மாதிரி எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக சமைங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இப்போ நமக்கு நம்ம போட்ட நாலு பஜ்ஜியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தனியான பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா திருப்பியும் போட்டாச்சு. இப்போ இதை நாம் எடுத்துக்கலாம். நாளையுமே எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கப்புறம் நமக்கு மீதம் இருக்கக்கூடிய மாவையும் இது போல் வச்சு நாம் போட்டு எடுத்துக்கலாம்.